விவசாயிகளுக்கு வணக்கம். Puthiyavivasayam யூடியூப் சேனல்லேருந்து உங்கள் கலைவாணன் அக்ரி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வாழைக்கு எந்த இடத்துல தண்ணி பாய்ச்சணும், எந்த இடத்துல தண்ணி பாய்ச்சக்கூடாது, எந்த இடத்துல அந்த சத்துக்கள் இழுக்கக்கூடிய வேர் இருக்குது, அதை பற்றின ஒரு டீட்டெயிலான இதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழையை பொறுத்தளவுக்கு எப்பவுமே ஒரு மூணு விதமான ரூட் சிஸ்டம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பிரைமரி ரூட் சிஸ்டம். இந்த பிரைமரி ரூட் சிஸ்டம் பொறுத்தளவுக்கு அந்த கிழங்குலேருந்து முதல் முறையாக வரக்கூடிய வேர்களை வந்துட்டு பிரைமரி ரூட் சிஸ்டம் சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு பார்க்கும்போது செகண்டரி ரூட் சிஸ்டம். இந்த செகண்டரி ரூட் சிஸ்டம்ங்கிறது வந்துட்டு அந்த பிரைமரி, அதாவது முதன்மையாக வந்த வேர்கள்ல இருந்து பிரிஞ்சு வரக்கூடியதான் செகண்டரி ரூட் சிஸ்டம். அடுத்து வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபீடர் ரூட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த ஃபீடர் ரூட் ரூட் சிஸ்டம்னா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய சல்லி வேர்கள், இதுதான் இந்த ஃபீடர் ரூட் சிஸ்டம் சொல்லுவாங்க. இதுல வந்துட்டு நம்ம இந்த பிரைமரி ரூட் சிஸ்டத்தோட வேலை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பிரைமரி அண்ட் செகண்டரி ரூட் சிஸ்டத்தோட வேலை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாழை மரத்தை வந்துட்டு நல்லா ஸ்ட்ரென்த்தனா வச்சுக்கும். அதாவது காத்துக்கு சாயாத மாதிரி வாழை மண் மரத்துக்கும் மண்ணுக்கும் நல்லா பிடித்தத்தை கொடுக்கக்கூடியது தான் அந்த பிரைமரி அண்ட் செகண்டரி ரூட் சிஸ்டத்தோட வேலை வேலை. அதுக்கு அடுத்தது வந்துட்டு ரொம்ப முக்கியமான ரூட் சிஸ்டம் பார்த்துட்டிங்கன்னா ஃபீடர் ரூட் சிஸ்டம். இந்த ஃபீடர் ரூட் சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மண்ணுல இருந்து சத்துக்களை உறிஞ்சு கொடுக்கறது, தண்ணியை உறிஞ்சு கொடுக்கறது, இது எல்லாமே ஃபீடர் ரூட் சிஸ்டம். அந்த feeder root system primary root சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா வாழையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு இருபது சென்டிமீட்டர் அந்த இதுக்குள்ளதான் இருக்கும். அதுக்கு அடுத்தது செகண்டரி ரூட் சிஸ்டம் வந்துடும். இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா செகண்டரி ரூட் சிஸ்டம். இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இது சின்ன சின்ன நார் நாராக வந்திருக்கிறத வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபீடர் ரூட் சிஸ்டம் சொல்லுவாங்க. இந்த ஃபீடர் ரூட்ஸ் வந்துட்டு எங்கே அதிகமாக ஆக்டிவாக இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா மண்ணிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலிருந்து, அதாவது வாழை மரத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது மீ சென்டிமீட்டர் தள்ளி தான் இந்த ஃபீடர் ரூட் சிஸ்டமானது அதிகமாக இருக்கும். அதிகமாக அதை அந்த இடத்துல வந்துட்டு நம்ம நியூட்ரியன்ட் ஆனதும் தண்ணியானதும் கொடுக்கும்போது தான் நமக்கு கரெக்டாக போகும். நிறைய காடுகளை வந்துட்டு பார்க்கும்போது நம்ம வாழை தோட்டங்களில் நம்ம இந்த இடத்துல வாழைக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு போட்டிருப்போம். அது இல்லாமல் நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல ஒரு இருபத்தஞ்சு ஒரு முப்பது சென்டிமீட்டர், முப்பது டு அறுபது சென்டிமீட்டருக்குள்ளுக்குள்ள வரைக்கும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இப்படி போடும்போது தான் நமக்கு வந்துட்டு வாழைக்கு தேவையான சத்துக்கள் முழுமையாக வாழைக்கு போய் சேரும். இதுதான் நம்ம இன்னைக்கோட செய்தி. மேலும் புதுசா நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க, நம்ம செய்யக்கூடிய தப்புகளை, விவசாயங்களை நம்ம த- செய்யக்கூடிய தப்புகளை திருத்திக்க Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதை வந்துட்டு வாழை போட்டிருக்கவங்க நண்பருக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.